வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அடுத்த நாள் ஸ்டோரியை தொடங்கிடலாமா?
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறங்க, ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள்.
ம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
நேற்று என்ன சொன்னேன்?
உங்க மூணாவது குழந்தைய தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிங்களா?
நான் சண்டை போ அங்கே சண்டை நடந்துருச்சா?
ஆ.
நடந்து வெளியே வந்தாச்சு, கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. பெரிய சண்டை பயங்கரமாக நடந்துருச்சு.
ம்.
அடி அட் அவரை அடிக்க வந்துட்டாங்க எல்லாரும்.
யாரு?
எல்லாரும்னா அவங்க அக்கா வீட்டுக்காரரு, அவங்க அக்கா வீட்டுக்காரரு, அவங்க அக்கா பிள்ளைங்க, அப் அப்படிலாம் வராங்க.
ம்.
நான் பாப்பா வச்சுருக்கேன்ல, அப்போ அப்போ தானே இல்லைன்னா என்னையும் தான் அடிச்சிருப்பாங்க அன்னைக்கும்.
ம். ம்.
ஏற்கனவே நீ பிறந்திருந்தப்ப முடிஞ்சு போச்சு அந்த கதை, கையை கடிச்சதெல்லாம்.
ம்.
அடுத்தது இப்போ வந்து ஒன்றும் பண்ணலை. நான் வாயே நான் பேசவே மாட்டேன், எப்போவுமே பேச மாட்டேன். அதோட அவர்கிட்ட சண்டைக்கு வந்தோன்னே நான் அழுதுகிட்டு வாங்க போயிடலாம் போயிடலான்னு கூட்டிக்கிட்டு ஒவ்வொரு தெருவுலேயும் ஒரு ஒரு சொந்தக்காரவங்க எல்லாருமே. அப்படி அப்பாவுக்கு அக்கா வீட்டில் தான் நான் இருக்கிறேன், கல்யாணம் பண்ணி வந்தேன். எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி வீடு அங்கே அந்த பக்கம் இருக்குது. அது எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அந்த வீட்டில். அங்கே நான் போனேன், என்னைய கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அது பக்கத்தில் இருக்குல்ல, பக்கத்து ஸ்ட்ரீட்டு, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அல் எல்லா ஸ்ட்ரீட்லேயும் இருப்போம் நாங்கள் சொந்தக்காரங்க.
ம். ம்.
சித்தப்பா வீடு வந்து அஞ்சாவது தெருவில், ஃபிஃப்த்து ஸ்ட்ரீட்டில், அப்பாவுடைய தம்பி வீடு.
ம்.
அப்புறம் அப்பாவுடைய தங்கச்சி வீடு ஒன்று இருக்குது அந்த பக்கம். இது ஒரு தங்கச்சி, இப்போ போ நாங்கள் போனோம்ல, அவங்களும் ஒரு தங்கச்சி தானே, அத்தை.
ம்.
அந்த அத்தை வீட்டுக்கு போயாச்சு. இந்த அத்தையுடைய தங்கச்சி வீடு தான். அங்கே போய் இவனை பதினஞ்சு நாள் அவங்க ஒரு மருந்து கொடுப்பாங்க குழந்தைங்களுக்குலாம். எங்கள் மாமியார் வந்து என் அக்காக்காரவங்க வந்து பிரசவம் பார்க்குறவங்க, தங்கச்சிக்காரவங்க வந்து குழந்தைங்களுக்குலாம் மருந்து கொடுப்பாங்க.
ம்.
இப்போ பிறந்த உடனே ஒரு மருந்து வந்து அரைச்சி, நாட்டு மருந்து, நாட்டு வைத்தியம் மாதிரி, என்னது பேர் சொல்லாததுன்னு சொல்லி அவங்க ஒரு மருந்து தருவாங்க. சூப்பராக இருக்கும். அந்த மருந்து சாப்பிட்டா அந்த குழந்தைங்களுக்கு எந்த நோயும் வராது. பிறந்த உடனே சாப்பிட்டா கொடுத்துட்டா அது ஒரு பத்து இருபது ஆமாம் ஒரு மாதம் ஆன பிறகு அதை கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
நான் அப்புறமா அங்கே போய் அங்கேயே இருந்து ஒரு மாதம் அங்கேயே வச்சுக்கிட்டாங்க. இருந்தா இருந்தோம் நாங்கள். நான் இருந்தேன், நானும் பா தம்பி நீனும், நம்ம மூணு பேர் தான்.
ம்.
உங்கள் அப்பா என்ன பண்ணார் தெரியுமா? கூட்டிகிட்டு போய் அன்னைக்கு அங்கே விட்டுட்டு மறுநாள் என்ன பண்ணார், கிளம்பி அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டார். இங்கே சண்டை, இந்த அக்கா வீட்டிலலாம் இங்கே சண்டை போட்டுட்டு அவங்க அப்பாவோட தாத்தா அவங்க அப்பா அம்மாவோட சண்டை போட்டு, இங்கே ஒரு அக்கா வந்து சண்டை போட்டு, அங்கே ஒரு அக்கா இருக்காங்க ஊரில் வந்தவாசியில், அந்த அக்கா வீட்டுக்கு இவர் கிளம்பி போயிட்டார், இங்கே இருக்க மாட்டேன்ட்டு.
ம். ம். ம்.
இங்கே வந்து நிறைய அண்ணனுங்களாம் இருக்காங்க அவருக்கு, அதான் சின்னம்மா பிள்ளைங்கன்ட்டு அண்ணனுங்களாம் நிறையா இருக்காங்க.
ம்.
ஆனால் இவருடைய குணத்துக்கு வந்து எங்கேயும் இருக்க மாட்டார், அந்த அக்கா வீட்டில் போய் இருப்பார். அதனால் அங்கே போயாச்சு திரும்ப. எங்களை என்னை எங்கள் ரெண்டு பேரையும் எங்கள் மூணு பேரையும் விட்டுட்டு போயாச்சு. அங்கே போய் ஒரு மாதம் ஆயிடுச்சு அவர் அங்கே போய். நான் இங்கே ஒரு மாதமாக இங்கே தனியாக இருக்கிறேன், இந்த குழந்தைய இவனை குழந்தையா வச்சுக்கிட்டு அலெக்ஸை.
ம்.
அவங்க மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. ச ஒன்றும் நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகல. ஒரு மாதத்தில் அந்த வீட்டில் கல்யாணம் வச்சுருக்காங்க. யார்? அத்தை வீட்டில். எங்கள் அத்தை அத்தை பிள்ளைங்களுக்கு ப பையனுக்கு ரெண்டு பையனுக்கு கல்யாணம் நடக்குது அன்னைக்கு.
ம்.
அப்போது அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன நான் அங்கே இருக்கிறேன்ல, அவங்களுக்கு எப்படி தோணுச்சோ தெரியாது.
ம்.
எங்கள் அக்கா வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அக்கா அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தது தானே, அவர் கிளப்பி என்னை அவர்கிட்ட சொல்லி ஏ ச அதையும் என்னையும் கொண்டு போய் அங்கே விட்டுருங்க, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட விட்டுருப்பா அப்படின்ட்டாங்க.
ம்.
என்னைய கூட்டிகிட்டு போய் வந்தவாசி கூப்பிட்டு போய் விட்டுட்டாங்க அங்கே.
ஏன் கல்யாணத்துல நீங்க இருக்கக்கூடாதா என்ன?
என்னவோ அவங்களுக்கு அதில் பிடிக்கல போல்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு மாதிரி தானே ஆகும். எல்லாருமே ஒரு ஒரு விதமாக தான்ப்பா இருப்பாங்க.
ஆமா. அடுத்தவங்க வீட்ல போய் உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி புடிக்கும்?
யாரும் யார் வீட்லேயும் போய் இருக்கக்கூடாதுன்றதுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள் அது எனக்கெலாம்.
ஆமா.
அதுலேயும் அக்காலாம் பார்த்துக்குருவாங்க. நம்ம அக்கா வந்து தனியாக போன பிறகு நான் அக்கா வீட்டிலலாம் நல்லா தான் இருக்கலாம், இருக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆனால் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது என்ன.
ம்.
அதனால் அக்கா வீட்டுக்காரர் என்ன பண்ணார், என்னை கூப்பிட்டு போய் வந்தவாசியில் விட்டுட்டாங்க. வந்தவாசியில் தான் இவர் இருக்கார், உங்கள் அப்பா.
மூணாவது அக்கா.
ஆமாம், அவருடைய மூணாவது அக்கா வீட்டில் நாங்கள் போய் இருக்கிறோம். அப்புறம் இங்கே வரலான்னா அவர் இல்லாமல் நான் எப்படி வர்றது?
ம்.
உங்கள் தாத்தா பா பாட்டிக்கிட்ட உங்கள் தாத்தா அவர் ஒரு மாதிரி கோவமாகவே இருக்கிறாரு. நான் என்ன சொல்கிறதுனே வந்து கூட பார்க்கவே இல்லை என்னை.
ம்.
இங்கே வந்து நான் எந்திரிச்சு போக முடியாதுல்ல, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், ஃபேமிலி பிளான் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நான் எந்திரிச்சு நடக்க முடியுமா?
ம். ம்.
நான் வரலான்னா வர முடியல என்னால். இவனை வச்சு குழந்தைய வச்சுக்கிட்டு நானும் உடம்பு நல்லா இல்லை எனக்கு.
பக்கத்து தெருவுலயே.
என் பக்கத்து தெருவில் இருந்துக்கிட்டு இவங்களும் வரல.
இவங்களும் வரல. ஆ.
இவங்களும் போ அப்படியே அவ்வளோ கோவமாக இருக்காங்க என் மேலே. என்கிட்ட கோவமாக இருந்து நான் என்ன பண்ணேன்?
உங்க மேல என்னத்துக்கு கோவம் வரணும்?
இப்போ சண்டை போடுறதெல்லாம் அவர் தானே.
ம்.
அப்படி கோவமாக இருந்து நான் வந்து அங்கே போய் அங்கே ஒரு வருஷம் வச்சுக்கிட்டாரு இருந்தோம். எல்லாரும் அஞ்சு பேரும் இருந்தோம் பாரு.
இதெல்லாம் என்ன அநியாயம்?
இந்த நியாயமா?
அ அஞ்சு பேரும் போய் ஒருத்தவங்க வீட்ல இருந்தா, அவங்க எப்படி சோறு போடுவாங்க?
அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க வீட்லயே கொஞ்சம் பாப்புலேஷன் ஜாஸ்தி.
ஆ அவங்க வீட்டில் நாலு பொண்ணு நாலு பொண்ணுங்க அவங்களுக்கு.
ஆ.
எங்கள் நாத்தனாருக்கு நாலு பொண்ணுங்க.
ம்.
எல்லாம் வீட்டில் தான் இருக்குதுங்க. யாருக்கும் கல்யாணம் ஆகலை அப்போல்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அதுங்க நாங்கள் வீட்டை விட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னென்னா அங்கே ஒரு சோஃபியாவை வந்து எல்கேஜியில் ஸ்கூலில் சேர்த்தாச்சு. ஒரு வருஷம் இருக்கிறோம்ல, அப்போ நீ படிக்கணும்ல.
ம்.
ஸ்கூலில் போய் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் நீ போன.
ம்.
அப்புறம் அவ்வளோதான். அங்கே மறுபடியும் ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு அந்த வீட்லேயே. ஒன்றா இருக்க முடியாது, யாராலையும் இருக்க முடியாது. அது நல்லா தெரிஞ்ச கதை தானே. வின்சியை நல்லா வச்சு பார்த்துக்குருவாங்க. இவனை வந்து ஒரு மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நான் தான் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும் இவனை. நான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதா வீட்டில் சமையல் வேலை பார்க்குறதா, அவங்க சமைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
நான் சமைக்கிறது எனக்கு அவ்வளோவா அப்போ தான் வராதுன்னு சொல்கிறேன்ல, சமைக்க மாட்டேன் நான்.
ம்.
ஒரே சிரிப்பாக இருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரே காமெடி. உங்கள் அப்பா விட்டுட்டு போயிடுவார். அவங்கெல்லாம் எங்கன்னா வெளியே போயிட்டாங்கன்னா நாங்கள் தான் சமைக்கணுமா? நான் சமைச்சிக்கிட்டே இருந்தேனா, ஸ்டவ்வை என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணணும்.
ம்.
பம்பு ஸ்டவ்வு அது, அதை ஆஃப் பண்ணணும்.
ம்.
ஐயோ இது எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு தெ தெரியாது. ஐயோ இதை ஆஃப் பண்ணணுமே, சோறு வேற வெந்துருச்சே. கூப்பிட்றேன் உங்கள் அப்பாவை, இந்த மாதிரி சோறு ஆஃப் பண்ணணும், ஸ்டவ் ஆஃப் பண்ணணும், சோறு வெந்துருச்சு, தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணிடும். தண்ணியை தெளிச்சு ஆஃப் பண்ணிட்டேன்.
<laughs>
ஏன் இரு இரு நான் வரேன்னு உள்ளேருந்து கத்துறாரு உங்கள் அப்பா. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஐயோ பாவி, அடி பாவின்ட்டு வராரு அங்கேருந்து. என்னாச்சு, ஏன் இப்படி ஆஃப் பண்ணுறது, உனக்கு ஸ்டவ் கூட ஆஃப் பண்ண தெரியாதா? இப்படி திருப்பி ஆஃப் பண்ணணும், நீ பாட்டுக்கு தண்ணியை தெளிச்சா வெடிச்சிடுச்சுன்னா என்ன பண்ண?
பாருங்க மக்களே, மூணு குழந்தைங்க பிறந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண தெரியலையா எங்க அம்மாக்கு.
ஐயோ ஒரே சிரிப்பு. ஒரு ஐயோ அந்த வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணும்?
சரி சரி அமைதி.
அதோட ஆஃப் பண்ணி முடிச்சிட்டேன்ல. கடவுள் புண்ணியம் எனக்கிட்ட நிறையா இருக்குல்ல, ஒன்றும் ஆகலை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தண்ணி, அந்த ஸ்டவ்வு பம்ப் ஸ்டவ்வு மேலெல்லாம் தண்ணி. அப்புறம் என்னை ரெண்டு திட்டிட்டு அப்படி அப்படிலாம் நடந்துச்சு. சோறு ஆக்க தெரியாது, ஸ்டவ் பற்ற வைக்க தெரியாது. ஐயையோ அதுக்கு ஒரு
அலெக்ஸ் பர்த்டே அங்க வரைக்கும் இருந்தீங்களா?
அங்கே இருந்த அவன் ஃபஸ்ட்டு அவன் பிறந்த அன்னைக்கு நாங்கள் அங்கே இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம்.
ம். ம்.
அந்த பர்த்டேக்கு அவங்க ஒன்றுமே ஒரு ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி தரல அந்த குடும்பத்தில் இருந்தவங்க.
ம்.
ஏன்னா இவருக்கு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
நானும் எந்த வேலைக்கும் போகல. நான் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிருந்தேன்னா கூட நான் பாட்டுக்கு எதனா ஒன்று பண்ணியிருப்பேன். இங்கே விட்டுட்டு போய் இங்கே இருந்திருந்தோம்னா நம்ம வீட்டில், நம்ம வீட்டை விட்டு விட்டு போய் நீ போய் அங்கே வச்சு என்ன நடக்கும்? அதான் நடக்கும்.
ம்.
பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி கொடுக்கல, பிறந்த நாளைக்கு ஒரு கேக்கு கூட.
இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் இருக்குமா ஒரு துணி வாங்க?
ஆ ஆ அப்பத்துக்கு ஆ ஒரு நூறுரூபாவை சொல்லேன், ஐம்பது நூறுரூவாக்குள்ளே தான் நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டால் சூப்பர் ட்ரெஸ்ஸு வாங்கலாம்.
அது கூட. ம்.
ஆனால் அவனுக்கு செய்வாங்க, அதில் கூட பார்ஷாலிட்டி அந்த வீட்டில் பச்சை குழந்தைங்க கிட்ட என்ன பண்ணுறது?
ம். நான் பச்சை குழந்தைகிட்டயா?
அதோட சரி அந்த ட்ரெஸ்ஸை ஒன்றுமே பண்ணலை அவங்க பிறந்த நாள். அதில் எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாயி, ஐயையோ இனிமேல் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, எப்படின்னா நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடணும்.
ட்ரெஸ்ஸே போடாம அன்னைக்கு ஃபுல்லா வச்சிருந்தேன்னு சொன்னீங்கல்ல?
ஆ நான் ட்ரெஸ்ஸே போடல, என்ன பண்ணுறாங்க பார்க்கலான்னு வச்சுருந்தா அப்படியே தான் அப்படியே தான் இருக்கிறான்.
ம்.
ஆனாலும் கண்டுக்கிறவே இல்லை அந்த குடும்பத்தில் யாருமே. இப்போ அந்த வீட்டில் எங்கள் நாத்தனாரும் இல்லை, எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரரும் இல்லை, இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க.
அந்த பிள்ளைங்க தான் இருக்குதுங்க. நான் அதுங்களை அதான் அது அது ஒரு பெரிய என் என் ஹஸ்பண்ட் சா சாகும்போது ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய லீ லீலைகள்லாம் நிறைய இருக்குது, அதை அப்புறம் சொல்கிறேன். ஆனால் அவங்களாம் இல்லை இப்போது. அந்த அளவுக்கு எங்களை வந்து அங்கே இருக்கிறோமே. தம்பி தம்பியை மட்டும் பிடிக்கும், மா எங்களெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே ஒரு மாதிரியாக வித்தியாசமாக தான் நடத்துவாங்க.
அதுவும் எங்கள அதுவும் எங்க அம்மாவ எங்களெல்லாம் பார்த்தா அவ்வளோ கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கெல்லாம்.
ம். அவங்களுக்கெல்லாம் வர என்னத்துக்கு நம்ம போகணும் முதல்ல?
ஆ அடுத்தவங்க வீட்டுக்கு எதுக்கு போணும்?
இந்த மனுஷனுக்கு அது தெரியணும்ல.
ஆ.
இதுக்கு தெரியாமல் நம்மளை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு நம்ம உயிர் எடுத்து நான் கிளம்பி வந்துட்டேன். நீ வந்தா வாங்க, வரலனா போங்க.
அவ்வளோதான். வரலனா போ.
எனக்கு போக தெரியும், பஸ் பிடிச்சி எனக்கு போக தெரியும். அதனால் அப்படின்ட்டு சோஃபியாவையும் குழந்தையும் தூக்கிட்டு நான் வந்துட்டேன். இந்த குழந்தைய நீங்கள் தூக்கிட்டு வாங்க, வரணும்னா வாங்க. ஏன்னா என்னால் மூணு பேரையும் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல.
ம்.
அவனும் அவங்க அப்பா கூடனா இருந்துருவான். ரெண்டாவது பையன் இருக்கானே அவன் வந்து இருந்துருவான்.
ம்.
ஆனால் அந்த இது குழந்த இது இருக்காது. சோஃபி சுத்தமாக ஆ யாரையும் திரும்பி கூட பார்க்காது. நான் எங்கே இருக்கணும்னு அங்கே தான் இருக்கும். நான் இல்லைன்னா அந்த ரோட்லேயே நிற்கும். என் கடை கடைக்கு போனேன்னா கூட வேகமாக வந்து அந்த ரோட்டில் வாசலில் நின்றோம். நின்றுட்டு அழுது அழுக ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே வந்துடுவேன் நான். இப்படி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கும். வாயை வேற பிடிச்சிக்கிறோம். வாய் எதுக்கு வாயை பிடிக்கும்னு தெரியாது.
<laughs>
பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கும். ஐயோ இரு சோஃபிம்மா வந்துடுறேன்ட்டு அப்புறம் வந்துடுவேன். கடைக்கெல்லாம் கூட தூரமாக விட்டுட்டு போக மாட்டேன். அந்த அளவுக்கு வீடு வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். டிஃபன் வச்சா கூட அவங்க அப்பா தான் சொல்லிக்கிட்டே இருப்பார் அடிக்கடி. சோஃபி அப்பா, சோஃபி ஸ்கூலுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவையில் அதுக்கு ஒரு இட்லி தான் அது சாப்பிட போகிறதே. அந்த வீட்டில் ஒரு பெரிய பிள்ளை இருக்குது, சிக்ஸ்த்து செவன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வேகமாக ரெண்டு இட்லியை வச்சு அவங்க அம்மா ஊட்டி அனுப்பி விட்டாங்க ஸ்கூலுக்கு. இவர் போய் மகளுக்கு தேடுறாரு, ஒன்றுமே இல்லை அங்கே, இட்லியும் இல்லை தோசையும் இல்லை. எங்கே அக்கா ஒன்றுமே இல்லைப்பா சோஃபிக்கு கொடுக்கன்னா, இல்லை இனிமேல் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டார். அது அப்போல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு, இவங்கெல்லாம் அப்படி தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறமா மாற்றிக்கிட்டாரு. எப்போ பாரு அக்காங்களுக்கு தான் சப்போர்ட்டாக பேசுவார், எல்லா அக்காவுக்குமே. ஐயோ அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பேசுகிற விஷயம் நிறைய பண்ணியிருக்காரு.
அக்காங்க, அக்கா பிள்ளைங்க செய்யறது எவ்வளோ அவ்ளோ செய்வாங்க அப்பா.
பிள்ளைங்க பிள்ளைங்க அவங்க சம்பாரிச்சதெல்லாம் அவங்க அக்கா பிள்ளைங்களுக்கு தான் செஞ்சார். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றும் கிளிக்கல அவர்.
ம். எங்க நாங்க பொறந்தப்பறம் தான் வேலையே ஒழுங்கா செய்யலையே.
வேலைக்கே போகல அவளுங்க. அவங்க அவங்களுக்குலாம் நல்லா பிஸ்னஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி எல்லாம் கொண்டாந்து கொடுப்பாராம்.
ம்.
நாங்கள் யார் கூடயா அங்கேருந்து சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே இதுங்களுக்கு தான், அக்கா பிள்ளைங்களுக்கு தான். ஒரு ரெண்டு அக்கா பிள்ளைங்களுக்கு. இன்னொரு அக்கா பிள்ளைக்கு இந்த பெரிய அக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்கள கண்டுக்கவே மாட்டாராம் அதிகமாக.
ஆமா. நல்லவங்களலாம் கண்ணு தெரியாது.
அவர் கண்ணுக்கு தெரியல அவருக்கே. அப்படி அவரும் அப்படிதான், அவருக்கூட டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக தான் பார்த்துருக்குறாரு.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் வந்து அவர் பண்ணி அநியாயம் பண்ணி அப்புறமா இட்லி கொடுக்கலன்னோட தான் கோவம் வந்துச்சு அவருக்கு, உனக்கு இட்லி தரல.
<laughs> பொண்ணுக்கு இட்லி குடுக்கலன்னு கோவம் வந்துருச்சு.
அப்போ தான் கொஞ்சோண்டு கோச்சிக்கிட்டாரு அவங்க குடும்பத்தில். இப்படிலாமா பண்ணுவீங்க, ஒரு குழந்தைக்கு இட்லி வைக்கல, நீங்கள் ஒரு இட்லி வச்சிருக்கலாம்ல என் புள்ள பொண்ணுக்கு
<laughs>
அப்படின்ட்டு ஒரே சண்டை. அதோட ஆரம்பிச்சது தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய சண்டைலாம் வந்து அவங்க மக என் கூட சண்டைக்கு நிற்கிது என்கிட்ட.
ம்.
நான் தொட்டிலில் தம்பியை போட்டு ஆட்டிட்டு ஒன்றுனா இப்படி இல்லைம்மா அப்படி இல்லைம்மான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ பேச்சு பேசுது, எதுக்கு பேசுதுன்னே தெரியாது.
ம்.
மாமா உங்கள் மாமா கிட்ட நீ பேசிக்கோ, ஏன் என்கிட்ட பேசுகிற, என்கிட்ட பேசாத. அவ்வளோ வாய். அது காலேஜ் என்னமோ படிச்சுக்கிட்டு இருந்துச்சு போல், ஹாஸ்டல்லேருந்து வந்துருந்துச்சு.
அம்மா தாயே உங்கள் வீட்டிலலாம் இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு அப்படியே சொன்னேன் நான் அதுக்கிட்ட.
ம்.
ஐயோ அவங்க அம்மாவும் உங்கள் அப்பா அம்மாவும் இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த நேரத்தில்.
ம்.
அவங்க எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க. இது சண்டை இழுத்துக்கிட்டு இருக்குது என்கிட்ட.
எதுக்கு?
எதுக்கு மறந்து போச்சு அவ்வளோவா.
ம்.
ஆனால் ஒரு சண்டை நடந்துச்சு, அது என்கிட்ட வாய் பேசுது.
ம்.
அது பேச பேச நான் அழுது அழுதுகிட்டு அப்படியே நானும் வா கொஞ்சம் கொஞ்சம் பேசினேன். நானும் பேசினேன் தான். சொ பேசினேன்னா கோவமா இல்லை, நான் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறேன். நீ தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாதம்மா, யாரும் இல்லாதப்ப பேசாத, வேலையை பாரு, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு இவனை அழுகுறான் வேற தொட்டிலில் கடந்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டே. அப்போல்லாம் தொட்டில் கட்டி தான் போட்டுக்கிடுவோம்ல.
ம்.
ஐயோ அலெக்ஸை ஒரு மூணு தடவை அந்த வீட்டில் எலி கடிச்சிருச்சு.
ஆமாப்பா.
<laughs> பால் பாவம் குழந்தை இப்படி கீழே தான் படுப்போம்ல, தரையில் தானே அவங்கெல்லாம் அப்போல்லாம் பாய் விரித்து தரையில் தான் பால் குடிச்சிட்டு தான் அவன் தூங்கிட்டு இருக்கிறான் பக்கத்தில்.
ம்.
எப்படி தான் கடிச்சிச்சோ, நல்லா கடிச்சு ரத்தம் ஓடுது, கத்துறான் வீச்சு வீச்சுன்னு. தூக்கிட்டு ஓடு ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த ராத்திரியில் இவரும் நானும் அப்படியே ஓடி அப்புறம் ஊசியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து கையை க கட்டு போட்டு எத்தனை மாதத்துல ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்கும் அவன் பிறந்த அஞ்சு ஆறு ஆறு மாதத்துல அந்த மாதிரி.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு தடவை திரும்பி கடிச்சிருச்சு. இப்படியே அடிக்கடி அந்த வீட்டில் எலி கடிச்சது தான் அவனை.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் அப்புறம் நான் கிளம்பி போ சாமி நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, நான் எனக்கு அவங்களே போதும், என் அத்தை மாமா விட்டு நான் இங்கே இனிமேல் எங்கேயும் வரமாட்டேன். போய் அவனுக்கு ஞானஸ்தானமும் பேர் வைக்கல, அவனுக்கு பேரே வைக்கல ஒரு வருஷம் வரைக்கும்.
ம்.
அப்புறம் வந்து இங்கே போய் சர்ச்சில் சொல்லி அதுக்கப்புறமா பேர் வச்சோம், ஞானஸ்தானம் கொடுத்து. அப்புறம் வந்து அவனுக்கு எல்லாம் பண்ணோம். இங்கே அத்தை மாமா தான் பார்த்துக்கிட்டாங்க. மறுபடியும் மகனுக்கு மகனுக்கும் எல்லாமே செஞ்சாங்க அவங்க ரெண்டு பேருமே.
ம்.
ஆமாம், நானாக தான் வந்து பேசிக்கிருவேன். அவங்களும் ஃபோனில் அங்கேருந்து வருவாங்க. என்னைக்கு நான் வருஷ அந்த வருஷத்தில் ரெண்டு தடவை வந்து தா மாமா அங்கே வந்து பார்த்துட்டு வந்தாங்க. இவங்க வீட்டுக்கு போனோன்னு தான் அவர் வரலையோ என்னவோ தெரில.
ம்.
அவருக்கு பிடிக்காது. அவர் எங் யார் வீட்டுக்கும் அவர் போக மாட்டார் தாத்தா.
ம்.
மற்றவங்க வீட்டுக்கெல்லாம்.
அப் ம்.
மக வீட்டுக்கு போவார்ல. அப்புறம் மக வீட்டுக்கு வந்து எங்களை பார்த்துட்டு வந்தார். அப்போ நாங்கள் கஷ்டமாக இருக்கிறத பார்த்துட்டாரு. நான் வந்துடுறேன் மாமா அப்படின்னு கூட சொன்னேன் நான். வா வா கூட்டிகிட்டு வந்துரு அவனை வரும்போது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் நானே தான் கிளம்பி பஸ் பிடிச்சி வந்துட்டேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். வந்துட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அப்படியே இவங்களெல்லாம் வளர்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் வேலைக்கு போகல, ஸ்கூலுக்கு நான் வேலைக்கு போகலல்ல, அதோடு தானே ஒரு ஒரு வருஷம் ஆச்சு.
ம்.
நாலு வருஷம் போகல இடையில. அதுக்கப்புறமா எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கிளம்பியாச்சு ஸ்கூலுக்கு. அந்த நாலு வருஷத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சு. சோஃபியும் சோஃபி வின்சி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அலெக்ஸ் இன்னும் போகல. அலெக்ஸ் வீட்டில் என்னோட இருக்கிறான். அந்த நேரம் ஒன்று நடந்துச்சு பாரு, அதை நாளைக்கு சொல்கிறேன்.
ஓகே.
ஓகேயா?
ஆ ஓகேம்மா.
ம், பாய்.
அதை வந்து சொல்லுங்க, எனக்கு இப்போ சொல்லுங்க.
பாய்.